Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை முயல் ஆமை கதையோட Latest Version. முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயம் வச்சுது. முயல் வேகமாக ஓடினாலும் வழியில தூங்கிருச்சு. ஆமை மெதுவாக போனாலும் தூங்கும் முயலை தாண்டி சென்று பந்தயத்தில் ஜெயிக்கவும் செஞ்சுது. இந்த கதையில வர்ற நீதி என்ன அப்படின்னா, தலைக்கணம் கூடாது, வேகத்தை விட நிதானம் முக்கியம் ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். இருங்க இருங்க, இனிமேதான் கதையே ஆரம்பமாக போகுது. தோல்வியை நினைச்சு மனவேதனை அடைஞ்ச முயல், நாம ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருந்ததால தான் தோத்துட்டோம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு மீண்டும் ஆமையை பந்தயத்துக்கு அழைச்சது. ஆமையும் ஒப்புக்கொள்ள பந்தயம் ஆரம்பிச்சது. முயல் இடையே எங்கேயுமே தூங்காம ஓடி சென்று இந்த வாட்டி ஜெயிக்கவும் செஞ்சுது. இந்த ரெண்டாவது வெர்ஷன் கதையில வர்ற நீதி என்ன அப்படின்னா, நிதானம் முக்கியம்தான், ஆனா வேகம் அதை விட சிறப்பானது அப்படிங்கிறதையும் இந்த கதை சொல்லுது. கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சா அதுதான் இல்லை. காலங்காலமா ஜெயிச்சுட்டு வந்த ஆமையால இந்த தோல்வியை தாங்கிக் கொள்ளவே முடியல. இந்த முறை அது முயலை பந்தயத்துக்கு அழைச்சுது. இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். பந்தயம் வழக்கமான பாதையில இல்லை அப்படின்னு ஆமை சொல்ல, முயலும் அந்த ஓட்ட பந்தயத்துல கையெழுத்தும் போட்டுச்சு. 1 2 3 அப்படின்னு இப்ப ஓட்ட பந்தயம் ஆரம்பிச்சது. முயல் இடையில எங்கேயுமே இளைப்பாறாம ஓட ஆமை மெதுவாக சென்றது. முயல் ஒரு இடத்துல சடன் பிரேக் போட்டார் போல நின்றுச்சு. பார்த்தா அங்க ஒரு ஆறு ஓடிட்டு இருந்தது. அதை கடந்தாதான் பந்தயத்துல இலக்க அடைய முடியும். ஆற அமர வந்து சேர்ந்த ஆமை அசால்ட்டா ஆற்றை நீந்தி கோட்டை தொட்டு பந்தயத்துல ஜெயிக்கவும் செஞ்சுது. இந்த மூணாவது வெர்ஷன் கதையில வர்ற நீதி என்ன அப்படின்னா, நாம போட்டியிடும் போது எதிரியின் பலம் அறிந்து ஆடுகளத்தை நம் பலத்துக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இன்னமும் கதை முடியல மக்களே, இன்னொரு வருஷனும் இருக்கு. ஒரு வழியா ஆமையும் முயலும் நண்பர்களாச்சு. இருவரும் சேர்ந்து பேசி ஒரு பந்தயத்தை வைக்க முடிவு செஞ்சிச்சு. ஆமை ட்விஸ்ட் வைத்த அதே பாதையில தான் இந்த முறையும் பந்தயம். முயல் வேகமாக ஓட ஆமை மெதுவாக நகர்ந்தது. ஆற்றின் கரையும் வந்துச்சு. அதன் பிறகு என்ன, ஆமை ஆற்றில் நீந்துகிறது. அப்படின்னா முயல் ஆமையின் முதுகில கரை சேர்ந்ததும் மீதம் உள்ள தூரத்தை ஆமையை தன் முதுகில் வைத்தவாறு முயல் ஓடி சென்று கடந்தது. இருவருமே ஒரே நேரத்தில் பந்தயத்தில் கோட்டையும் அடைஞ்சாங்க. இருவருமே இந்த வாட்டி வெல்லவும் செஞ்சாங்க. இந்த நாலாவது கதையில வர்ற நீதி என்ன அப்படின்னா, டீம் ஒர்க் வின்ஸ் அப்படிங்கிறது தான். கணிதத்துல 1 + 1 = 2, ஆனா வாழ்க்கையில 1 + 1 = 3. அதாவது இருவரின் பலம் சேரும்போது அது ஒரு புது பலத்தை உருவாக்குகிறது. அதனால தான் நிறுவனங்கள்ல பணியாட்களை தேர்வு செய்யும் போது அவர்களின் டீம் ஒர்க் திறனை முக்கியமாக சோதிக்கிறாங்க.
அலுவலக வேலைகளுக்கு மட்டும் இல்லை, வீடுகளிலும் டீம் ஒர்க் இருந்தால்தான் ஒரு குடும்பம் சிறப்பாக செயல்படும். எல்லோரின் பங்களிப்புமே தேவை குடும்பத்துல. எனவே டீம் ஒர்க் வளர்ச்சிக்கு மட்டுமில்லை, வாழ்க்கைக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த லேட்டஸ்ட் முயல் ஆமை கதையில வரும் எல்லா கருத்துக்களுமே ஜெயிக்கிறதுக்கு முக்கியமானவை. நிதானம் முக்கியம், வேகம் முக்கியம், புது புது வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது முக்கியம். இந்த கதைகளை இறுதியாக உணர்த்தும் you win I win approach ரொம்ப முக்கியம். மொத்தத்துல இது போல மல்டி ஸ்கில் முக்கியம். இதை கற்றுக் கொடுப்பதும் டீம் ஒர்க்கே. வாழ்க்கையில முயலும் ஜெயிக்கும், ஆமையும் ஜெயிக்கும். முயலாமை மட்டும் ஜெயிக்கவே ஜெயிக்காது. முயன்று தோற்றால் அது அனுபவம், முயலாமல் தோற்றால் அது அவமானம். வெற்றி நிலையல்ல, தோல்வியும் முடிவல்ல. முயற்சியை பொறுத்து தான் வெற்றி தோல்வி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.